நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal. தென் தமிழகத்தில் முதல் முறையாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ரூபாய் 10 கோடி மதிப்பில் petscan கருவியை தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக சென்னையிலிருந்து திறந்து வைத்தார்.
மாண்புமிகு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மதுரை மாவட்ட ஆட்சியர் டிஜி வினய் பேசுகிறேன். புற்றுநோய் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கும் நோய் பரவியுள்ள அளவினை துல்லியமாக கண்டுள்ளது. மதுரை மாவட்டத்திற்கு மட்டுமின்றி சிடி scan கருவி ஒரு வரவாக அமையும். இத்தகைய அட்வான்ஸ்ட் scan வசதியை டெவலப் கண்ட்ரீஸ்களுக்கு இணையாக தமிழ்நாட்டில் முதன்முறையாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நிறுவியதற்கு மதுரை மாவட்ட மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மேலான அனுமதியுடன் மதுரையை சேர்ந்த செல்வி சந்தியா அவர்கள் தற்போது நன்றி தெரிவிப்பார்கள்.
முதலமைச்சர் அவர்களுக்கு எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். எனது பெயர் சந்தியா. எனது ஊர் மதுரை. புற்றுநோய் சிகிச்சைக்காக சென்னை மற்றும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல வேண்டிய நிலைமை இருக்கின்றது. அதனால் மக்கள் அதிகமாக செலவு 25,000க்கும் மேல் செலவு செய்ய வேண்டிய நிலைமை உள்ளது. தற்பொழுது தமிழ்நாட்டில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் PET CT scan என்ற கருவியை முதலமைச்சர் அவர்கள் நிறுவியுள்ளனர். இதனால் ஏழை எளிய மக்களும் நடுத்தர மக்களும் அதிநவீன சிகிச்சையை குறைந்த செலவில் பெற முடிகின்றது. இதனை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.